சத்குரு வணக்கம். இந்த ஃபோட்டோ தான் எனக்கு ஆரம்பத்தில் மொத மொத எனக்கு கொடுத்தாங்க. இந்த ஃபோட்டோ தான் பகவான் கணக்கன்பட்டி சுவாமிகளோட ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வச்சு தான் நான் வந்து ப்ரே பண்ணேன், வணங்கினேன். அப்போ இந்த ஃபோட்டோ கிட்ட தான் நான் பேசுவேன். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க சாமி, என்கிட்ட இந்த ஃபோட்டோ கொடுத்தாங்க, ஆகையினால நீங்கள் நிச்சயமாக ரொம்ப சக்தி வாய்ந்தவராக தான் இருப்பீங்க அப்படின்னு நினச்சி தான் நான் கும்பிட்டேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு அந்த மாதிரி அவர் பார்த்ததுலேருந்து தொடர்ந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிற வாய்ப்பு கிடச்சிச்சு. அவர்கிட்ட பார்த்ததும் இல்லாமல் அவர் என் சாமி கணக்கன்பட்டி சத்குரு கிட்ட வந்த பிறகு சாமியே என்னை வந்து அவருன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக மற்ற சித்தர்களிடமும் என்னை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி விட்டுருக்காங்க. அதில் நான் ஒரு சி ஒரு சில சித்தர்களையும் சந்தித்தேன். எனக்கு ஒரு சித்தர் வந்து ஒரு கதை சொன்னாங்க. அதாவது சாமி சொல்கிற அந்த உள்ளே போடா உள்ளே போடான்ட்டு நம்ம மனதுக்குள்ளே போயிட்டு நினைக்க சொல்லி நம்மளை வணங்க சொல்கிறதும், என்கிட்ட அந்த சித்தர் ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதை சொன்னாங்க. ஒரு உதாரணத்துக்கு எனக்கு புரியணும் அதற்காக ஒரு கதையை சொன்னாங்க. அந்த கதையை இப்போ வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அது என்னன்னா, சித்தர் சொன்னது, கடவுள் வந்து இந்த உலகத்தில் மனிதனை படைக்கிறதுக்கு முன்னே எல்லா உயிரினங்களையும் படைத்தாராம். அதாவது எறும்பு, புழு, பூச்சி எல்லாத்தையும் படைச்சாராம். படைச்சிட்டு அது அது பாட்டுக்கு அது அதோட கடமைகளை செய்யுமா. இப்போ எறும்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது போயிட்டு சாப்பாடு தேடும், புழு பூச்சி எல்லாமே. அப்புறம் கடவுள் வந்து மனிதரை கடைசியாக படைச்சாராம். மனிதனை படைத்த பிறகு மனிதன் வந்து கடவுள்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருப்பானா, சாமி எனக்கு இதை கொடுங்க, சாமி எனக்கு அதை கொடு, சாமி எனக்கு இதை கொடுன்ட்டு. அப்போ கடவுள் வந்து நினச்சாராம், என்னடா இது, என்னோட படைப்பில் வந்து நான் எல்லாத்தையும் படைத்தேன், அது அது பாட்டுக்கு அது அது கடமைகளை செய்யுது, இந்த மனிதன் மட்டும் ஏன் இப்படி வந்து என்கிட்டயே, நான் படைத்தவன்கிட்ட என்கிட்டயே இதை வேணும் அதை வேணும் அது வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு கடவுள் வந்து நினச்சாராம். அந்த நேரத்தில் ஒரு ஞானி தோன்றி கடவுள்கிட்ட சொன்னாராம். ஒரு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க, அந்த ஞானி வந்து உதாரணத்துக்கு ஒரு அகத்தியர்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரியான ஞானிகள் வந்து கடவுள்கிட்ட சொன்னாங்களாம், இறைவா இந்த மனிதன் மட்டும் இப்படி தான் அது இதுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். நீங்கள் அவனுங்க தெரியாத இடத்துக்கு போயிருங்க, உங்களை தேடி வரவன் ரொம்ப குறவாக தான் இருப்பான் அப்படின்னாங்களாம். அப்போ கடவுள் சொன்னாராம், அப்படியா அப்படின்னு தான் சொன்னாராம். அப்படியான்னு சொல்லி அந்த வார்த்தையை முடிக்கிறதுக்குள்ளே கடவுள் வந்து காணாது போயிட்டாராம் அந்த ஞானி முன்னுக்கு. அப்போ கடவுள் எங்கே போனாருன்னு எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்களாம். கடவுள் எங்கே அந்த அந்த நொடியே கடவுள் வந்து ஒவ்வொரு மனிதனோட மனசுக்குள்ளே பூ பூந்துட்டாங்க. இந்த கடம், இந்த உடலுக்கு பேர் வந்து கடம். இந்த கடத்தை கடந்து உள்ளே சென்றுட்டாங்க. அதுதான் கடவுள் இருக்கும் இடம் அப்படின்னு சித்தர் சொன்னாங்க. அப்போ கடவுள் வந்து உள்ளே போன பிறகு அந்த மனிதன் வந்து வெளியில் வந்து நம்ம தேடிக்கிட்டு இருப்பானுங்களாம். அந்த ஞானி வந்து கடவுள்கிட்ட சொன்னாராம், நீங்கள் உள்ளே போன பிறகு இறைவா, மனிதன் வந்து வெளியில் தேடு தேடுன்னு தேடுவான், ரொம்ப சிரமப்பட்டு அங்கே இங்கே இங்கேன்னு உலகம் முழுதுமே தேடுவாங்க. ஆனால் உங்ககிட்ட வரவங்க வந்து குறிப்பிட்டவங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாராம். அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், நம்மளும் நம்ம எல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கலான்னா, அந்த சித்தர் சொன்ன கதையிலேருந்து, அது ஒரு கதை தான், நம்மளுக்கு புரியறதுக்காக கதை. அந்த கதையில் என்னன்னா, ஒவ்வொரு மனிதனும் நாம் வெளியில் கடவுளை தேடுறதை விட வெளியில் நம்ம என்னென்ன கடவுளுக்கு நினச்சி பிரார்த்தனை செஞ்சு சந்தோஷப்படுறோமோ அத்தனையும் நம்ம மனதுக்குள்ளே போய் உள்ள நம்ம வணங்குற தெய்வம். இப்போ கணக்கன்பட்டி சத்குருவை நம்ம குருவாக நினைத்து அவரோட உருவத்தை நம்ம பார்த்து உள்ளே நினைத்து நம்ம வணங்கிட்டு வந்தோமா, நாளடைவில் நம்ம வந்து இறைவனை அடையக்கூடிய வாய்ப்பு ரொம்ப இருக்குது. இந்த பிறவியை கூட நம்ம முடி முக்தி அடைய, இந்த பிறவியை முக்தி அடைக்கிற அடையிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது அப்படின்னு சித்தர் ஒருத்தர் தெரிவுபடுத்தினார் தெளிவுபடுத்தினார் என்கிட்ட. அதுலேருந்து நான் என்ன நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்னா, கணக்கன்பட்டி சத்குரு ஒரு வார்த்தையில் தான் சொன்னார், டே உள்ளே போடா, வெளியில் ஏன் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு என்னை பார்த்தாருன்னா. அப்போ இவர் சொன்னதுக்கும் சாமியை சந்தித்த பிறகு சாமியை ஏற்பாடு செஞ்சு எனக்கு இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு சித்தர்கிட்ட அனுப்புனது மறக்க முடியாத ஒரு அனுபவம். இந்த அனுபவத்தை நான் உங்ககிட்டயும் பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் இப்போ என்கிட்ட காமெண்டில் கூட ஒரு சிலர் கேட்குறீங்க, நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. ஃபோட்டோ உங்கள் ச சத்குரு ஃபோட்டோ பார்த்து வணங்கி அந்த ஃபோட்டோவில் உள்ள உருவத்தை அப்படியே உள்வாங்குங்க மனதுக்குள்ளே. பிறகு நீங்கள் பூஜை செஞ்சுட்டு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ அல்லது எந்த நேரத்தில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, உங்களுக்கு நேரம் இருக்கோ அந்த நேரத்தில் பகவான் கணக்கன்பட்டி சத்குருவை உங்கள் மனதார நினைத்து பிரார்த்தனை செய்யுங்க. சாமி கண்டிப்பாக உங்களுக்கு காட்சி கொடுப்பார். சாமி உள்ளே போகிறது தான் ரொம்பவும் விரும்புவார்.
இதுதான் இன்றைய உங்களுக்கு நான் கொடுக்கும் ஒரு தகவல். இத்துடன் அடுத்த வீடியோவில் உங்கள் உங்களை சந்திக்கிறேன். எதுவும் தவறாக பேசியிருந்தால் மன்னிக்கவும். நன்றி, வணக்கம்.